அப்படின்னா கண்டிப்பா அதுதான் உண்மை. அது அவர் வந்தார், வந்ததுடைய நினைவு. சிவராத்திரியும் அப்படிதான். சிவராத்திரி சிவனுடைய பிறந்த நாள். அது இந்துக்களுக்கே தெரியாது அது பிறந்த நாள். ஏன்னா வழக்கமா ஜெயந்தி ஜெயந்தின்னு சொல்லிட்டு இது சிவராத்திரின்னும் போது அவங்களுக்கு புரியல, இது வந்து ஒரு பிறந்த நாளை குறிக்குது அப்படின்னு புரியல. ஒரு விதத்தில் வந்து ஆஹ் கிறிஸ்துமஸ கூட ஒரு விதத்துல நம்ம சிவராத்திரின்னு சொல்லலாம். சிவராத்திரியும் ஒரு விதத்துல நம்ம கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லலாம். அவர்கள் அவர்களுடைய சிவராத்திரி நம்முடைய கிறிஸ்துமஸ். ஏன்னா இங்கேயும் கண் விழிப்பாங்க, அங்கேயும் கண் விழிப்பாங்க. ஆஹ் ஆனா கொண்டாடுற விதம் மட்டும் இங்க வேற மாதிரி இருக்கும், அங்க வேற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். இயேசு பிறந்தார் அப்படின்னு அது எப்படி எந்த சூழ்நிலையில் பிறந்ததாக பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கும்னா, ஒரு ராஜா அவரை அழிப்பதற்கு ஒரு